வணக்கம். இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற தலைப்பு கண்ணின் நுண் சிறுதாம்பு அப்படிங்கிற பகுதியினுடைய ஒரு சில செய்திகளை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நாளடைவில், அதாவது மதுரகவி ஆழ்வார் வந்து நம்மாழ்வாரே பெருமாளுடைய இடத்திலேயே வைத்து தன்னுடைய குருவாக வைத்து மட்டும் இல்லாமல் கடவுளாகவே பாவித்து தான் இந்த கண்ணின் நுண் சிறுதாம்பு அப்படிங்கிற பகுதியை பாடியிருக்கார். நாளடைவில் நம்மாழ்வார் தமக்கு செய்த மாபெரும் அனுகிரகத்தை நினைத்து உருகி அவரை குறித்து பதினோரு பாசுரங்களால் ஆன ஒரு பாமாலையை இயற்றினார். அம்மாலையினுடைய அந்த பாமாலையினுடைய முதல் முதற்பாவே கண்ணின் நுண் சிறுதாம்பு என தொடங்குவதால் அதற்கு கண்ணின் நுண் சிறுதாம்பு அப்படிங்கிற தலைப்பையே அவர் அந்த பாசுரத்திற்கு தலைப்பாகவே வைக்கிறார். அந்த பாசுரத்தில் என்ன பாடியிருக்காரு முழுவதும் பார்த்தீங்கன்னா, கண்ணன் அப்படிங்கிறது பெருமாளினுடைய குழந்தை பருவத்தை தான் அவர் பெருமாளை பாடியிருக்கார். ஆனால் இந்த இடத்துல கண்ணனாக பெருமாளை பாவித்து தான் கண்ணனுடைய சிறப்பம்சங்களை எல்லாமே, அதாவது பெருமாளினுடைய சிறப்பம்சங்கள் எல்லாத்தையுமே கண்ணனாக பாவித்து நம்மாழ்வாரை புகழ்ந்து பாடியிருக்கார். முடிகளை உடையதாய் நுட்பமாய் கயிற்றினால் யசோதை பிரட்டி தம்மை கட்டும் தன்னை கட்டும்படி பாவித்து கொண்ட விசேஷ ஆரிய சக்தியுக்தனாய் எனக்கு சுவாமியின் ஸ்வர்வ வரனை விட்டு கிட்டி ஆச்சரியத்திற்கு தெற்கு திசையில் ஆழ்வார் திருநகரி என்னும் திருகுருகூருக்கு நிர்வகரணமான் ஆழ்வார் என்ற சொல்லால் அது ஒத்து போகாது. அதாவது அந்த வார்த்தை அதற்கு ஈடு இணையாக சொல்ல முடியும். அப்பேற்பட்ட அம்சமாக விளங்குபவன் என்னுடைய ந நம்மாழ்வார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் நம்மாழ்வாரை பற்றி அமைந்த இந்த பாடல்களும் இறைவனை குறிப்பவை அல்ல. இங்கே முழுக்க முழுக்க பெருமானை பற்றியெல்லாம் அவர் பாடவே இல்லை. இந்த கண்ணின் நுண் சிறுதாம்பு என்னும் பாடல்கள் தான் அந்த நாலாயிர திவ்ய பிரபந்த பாடல்கள் என்னும் பொக்கிஷத்திற்கான திறவுகோல் ஆகும். நம்மாழ்வாரை நாம் அழைக்கும் வேத தமிழ் செய்த மறவன் என்னும் பெயர் மதுரகவி ஆழ்வாரே அவருக்கு அளித்தது. அதோடு அளவில்லாத ஞானத்து ஆச்சாரியர் என்றும் தம் குருவை மதுரகவி ஆழ்வார் அழைக்கின்றார். தம் குரு குருவுக்காக அவர் ஒரு விக்கிரகம் செய்து அவருக்கு அனுதினமும் அபிஷேகம். விக்கிரகம் அப்படிங்கிறது உருவ சிலை, சரியா, செம்பினால் செய்யப்படுகின்ற சிலை. ஆரா ஆராதனை செய்து வணங்க வேண்டும் என்று எண்ணி தாமிரபரணி ஆற்று நீரை காய்ச்சி ஒரு விக்கிரகம் செய்கிறார். நம்மாழ்வார் மதுரகவி ஆழ்வாரிடத்தில் கனவில் தோன்றி, இவ்விக்கிரகம் தன்னுடையது அல்லவென்றும் இது பின்னாளில் வரப்போகும் சுவாமி ராமானுஜரினுடைய விக்கிரகம் என்றும் கூறுகிறார். அதற்கு பிறகு நம்மாழ்வாருக்கு தனியாக ஒரு புது விக்கிரகம் செய்கிறார். நம்மாழ்வார் காலத்துக்கு பின் அவரது விக்கிரகத்தை ஆழ்வார் திருநகரில் எழுந்தருள செய்தார். இவை இரண்டும் இன்னும் இருக்கின்றன. ஆனால் மதுரகவி ஆழ்வார் ஆழ்வாருக்கடியன் என்றும் அழைக்கப்படுகிறார். நம்ம எல்லாரும் சொன்னால் இறைவனுக்கு அடியவர் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த இடத்துல மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாருக்கு நான் அடியவனாக இருந்து தொண்டு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். சரி, ஆசாரிய ஆச்சாரியனுக்கே முதலிடம். அதாவது ஆச்சாரியன் அப்படிங்கிறது இந்த இடத்துல அவர் குருவாக நினைக்கின்ற, கடவுளாக நினைக்கின்ற மதுரகவி நம்மாழ்வார் தான் மதுரகவி ஆழ்வாருக்கு ஆச்சாரியன். ஆச்சாரியனுக்கு முதலிடம் எதை கொடுக்குறாரு அப்படின்னா, வைணவ சம்பிரதாயத்தில் ஆச்சாரியனுக்கே முதலிடம். அப்படியே ஆச்சாரியனான நம்மாழ்வாரை போற்றி துதிக்கின்றார் மதுரகவி ஆழ்வார். தூணிலும் துரும்பிலும் வியாபித்திருந்த பெருமாளை உண்ணும் சோறும் பருகும் நீரும் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணனே என்று துதித்திருந்தவர் நம்மாழ்வார். நம்மாழ்வாருக்கு கண்ணன் உயிர் தெய்வம் என்றால் மதுரகவி ஆழ்வாருக்கோ நம்மாழ்வாரே உயிர். ஸ்ரீ பிரதிவதி பயங்க பயங்கரம் அனு அண்ணா அகங்காச்சாரியார் போன்ற பெரியவர்கள் பகவத் பக்தி கூட வ வந்துவிடும், பகவத் பக்தி வருதல் அபூர்வம் என்று குறிப்பிட்டு சொல்வார். அதாவது கடவுள் மேலே வருகின்ற பக்தி என்பது சாதாரணமாக எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் இந்த இடத்துல ஒரு ஆச்சாரியன் மேலே பக்தி கொள்வது என்பது ஒரு அதிசயமான ஒரு விஷயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். சரி, அதாவது அன்பன் தன்னை அடைந்தவர்களுக்கெல்லாம் அன்பன் தென் குருகூர் நகர் நம்பிக்கு அன்பனாய் மதுக மதுரகவி சொன்ன சொல் நம்புவார் பதி வைகுந்தம் காண்மினே. அதாவது இந்த பாசுரத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, மதுரகவி ஆழ்வார் அன்பன் என்ற சொல்லை மூன்று முறை பயன்படுத்தியிருக்கிறார். மூன்று இடங்களிலும் மூன்று வெவ்வேறு பொருள்களை இங்கு சொல்லித் தருகிறார். முதல் அன்பன் என்ற சொல்லுக்கு பொருள் கருடனை குறிக்கும். இரண்டாம் அன்பன் என்ற ஆச்சாரியனுடைய பெயர், அதாவது தென்குருகூர் நம்பியாகிய நம்மாழ்வாரை குறிக்கும். மூன்றாவது அன்பனுக்கு பொருள் அடியவன் அப்படிங்கிறது தன்னைத்தானே சொல்லிக்கொள்வது. அதனால அன்பன் அப்படிங்கிற அந்த வார்த்தை மூன்று இடத்துல, ஒன்று யாரை சொல்லுது? கருடனை சொல்லுது. ரெண்டாவது நம்மாழ்வாரை சொல்கிற, மூணாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னைத்தானே அன்பனாக இருப்பவன் அப்படின்னு சொல்லுவது. அடுத்தது தலைப்பு பார்த்தீங்கன்னா தமிழ் சங்க புலவர்கள். மதுரகவி ஆழ்வார் தன் குருவான நம்மாழ்வாரினுடைய பெருமைகளை பிரபந்தங்களை உலகெங்கும் பரப்பி உயர்வு உற்றவர் அப்படிங்கிறது இந்த தலைப்பில் அடுத்த தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.